குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
Pakistan முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் PTI எனப்படும் தெக்ரிக் இ இன்சாப் கட்சியை தடை செய்ய Pakistan அரசு முடிவு செய்துள்ளது. அக்கட்சி தேசவிரோத செயலில் ஈடுபட்டதே இதற்கு காரணமாக சொல்லப்படுகிறது. சர்வதேச நாணய நிதியத்துடன் Pakistan அரசு செய்த ஒப்பந்தத்தை சீர்குலைக்க PTI கட்சித் தலைவர்கள் முயன்றதாகவும், மே 9ல் இம்ரான் கைதானபோது அக்கட்சியினர் கலவரத்தில் ஈடுபட்டதை கருத்தில் கொண்டும் PTIக்கு தடை விதிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அத்துல்லா தரார் கூறினார். PTI கட்சி தேசவிரோத செயல்களில் ஈடுபட்டதற்கான போதிய ஆதாரங்கள் இருக்கிறது. அதை வைத்தே அக்கட்சி மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தரார் தெரிவித்தார். Pakistan தெக்ரிக் இ இன்சாப் கட்சி தலைவரான ImranKhan 2018 முதல் 2022 வரை பிரதமராக இருந்தார். எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் பதவியை இழந்தார். இம்ரான் மீது ஊழல் உட்பட பல்வேறு வழக்குகள் போடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக பிரதமராக இருந்த காலத்தில் தமக்கு கிடைத்த பரிசுப் பொருட்களை அரசு கருவூலமான தோஷகானாவில் சேர்க்காமல் அவற்றை விற்று பல கோடி பணத்தை சொந்த தேவைக்கு பயன்படுத்திக் கொண்டதாக குற்றச்சாட்டு உள்ளது. அரசின் ரகசியங்களை கசிய விட்டதாகவும், பிரதமர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டதால் வன்முறையை தூண்டியதாகவும், தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தியது, சட்டவிரோத திருமணம் என பல வழக்குகள் இம்ரான் மீது போடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு வழக்கில் இம்ரான் ஜாமீன் பெற்றாலும் அரசு புதிய வழக்குகள் போட்டு அவரையும் அவரது மனைவியையும் தொடர்ந்து சிறையில் வைத்துள்ளது. தேர்தலில் போட்டியிட இம்ரானின் Pakistan தெக்ரிக் இ இன்சாப் கட்சிக்கு தடை விதிக்கப்பட்டது. கடந்த தேர்தலில் அவரது கட்சியினர் சுயேட்சையாகத்தான் போட்டியிட்டனர். இருப்பினும் 91 இடங்களில் வென்று பிரதான எதிர்க்கட்சி வரிசையில் உள்ளனர்.